ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாத சோழ குறுநில மன்னன் இரண்டாம் செம்பியனுடைய மனைவி இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள். அவர்களுக்கு நீலன், நீலி என்று பெயர் வைக்கிறார்கள். ரொம்ப அழகான குழந்தைகள் ஆடம்பரமாக அரண்மனையில் வளர்கிறார்கள். செம்பியன் அவர்களை ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்க்கிறார். அந்த நேரத்தில் அரண்மனையை சுற்றி இருந்த கிராமங்களில் உள்ள வீடுகளிலும் விவசாய நிலங்களிலும் கட்டியிருக்கும் கால்நடைகள் தினமும் காலையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்ததை பார்த்து விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஆடு மாடுகள் மடிவதையும் காணாமல் போவதையும் பார்த்து பயந்து, ஒருவேளை இது காத்து கருப்பாக இருக்குமோ அப்படின்னு நினைத்தார்கள். அதனால் அவர்கள் தினமும் இரவு கண்காணிக்க ஆரம்பித்தார்கள். அப்போது ஒரு நாள் அவர்கள் பார்த்த காட்சி அவர்களை திகிலடைய வைத்தது. அரண்மனையில் இருக்கும் குழந்தைகள் நீலனும் நீலியும் அவர்கள் 6வது வயதை நெருங்கும்போது ஒரு விசித்திரமான இருள் அவர்களை ஊடுருவத் தொடங்குகிறது. அவர்களுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு நிறையவில்லை. தினமும் இரவு மெதுவாக எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமாக இருவரும் இரகசியமாக அரண்மனைக்கு வெளியில் போய் கிராமங்களில் கட்டி வைத்திருக்கும் ஆடுகளையும் மாடுகளையும் கொன்று கடிச்சு தின்று பசியை அடக்குவார்கள். தினமும் இரவு இது தொடர்ந்தது. அன்றைக்கு குழந்தைகள் இருவரும் ஆடு மாடுகளை கொன்று இரத்தத்தை குடித்து அதன் பச்சை மாமிசத்தை தின்றதை கிராமவாசிகள் மறைந்திருந்து பார்த்தார்கள். மறுநாள் காலையில் இந்த விஷயத்தை மன்னரிடம் போய் சொன்னார்கள். மன்னா, உங்கள் குழந்தைகள் சாதாரண குழந்தைகள் அல்ல. அவர்கள் குட்டி சாத்தான்கள். அவர்கள் தினமும் இரவு எங்கள் கால்நடைகளை கொன்று தின்னுகிறார்கள் என்று சொல்ல மன்னரும் அதிர்ச்சி அடைந்தார். தன்னுடைய குழந்தைகள் இந்த மாதிரி கொடூரச் செயல்களை செய்வதை அவர் நம்பவில்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் அவரும் குழந்தைகள் கிட்ட இருந்து வரும் இரத்த வாடையை பார்த்து நம்ப ஆரம்பித்தார். மறுநாள் தன்னுடைய காவலர்களை கூப்பிட்டு கனத்த இதயத்தோட தன்னுடைய 2 பிள்ளைகளையும் போய் காட்டில் விட்டுட்டு வரச் சொன்னார். நீலனும் நீலியும் காட்டில் இருந்த ஒரு வேப்ப மரத்தில் வளர்ந்து வருகிறார்கள். காட்டில் இருக்கும் மிருகங்கள், பறவைகள் எல்லாம் கொன்று தின்றார்கள். ஆக மொத்தம் அவர்கள் மனிதர்களாக வளரவில்லை. தினமும் நீலி நீலன் கிட்ட, அண்ணா அவன் எப்போ வருவான் அப்படின்னு கேட்டுட்டே இருக்க, வருவான்மா, பொறுமையா இருப்போம் அப்படின்னு அவன் தங்கச்சியை சமாதானம் செய்கிறான் நீலன். நாட்கள் ஓடியது. தினமும் நீலி காட்டு வழி பாதையில் யாருக்காகவோ காத்திருப்பாள். அப்படி ஒரு நாள் காத்திருந்து இரவு வேப்ப மரத்துக்கு திரும்பும்போது பக்கத்து கிராமத்தில் இருந்த மனிதர்கள் அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. அதில் நீலனும் இறந்துட்டான். நீலி கோபத்தோடும் சோகத்தோடும் தனியாக அந்த காட்டில் வாழ்ந்தாள். அந்த காட்டில் தனியாக வாழ்ந்த நீலி காட்டு வழி பாதையில போற எல்லாரையும் பயமுறுத்தி தொல்லை பண்ணிட்டு இருந்தாள். அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு முனிவர் அந்த பாதையில போகும்போது நீலி அவரையும் பயமுறுத்தினாள். கோபமான அந்த முனிவர் தன்னுடைய மந்திர கட்டுகளால் பக்கத்தில் இருந்த கள்ளிச்செடியில நீலியை அடைத்து விட்டார்.
இன்னும் கொஞ்ச நாள்ல தான் எதிர்பார்த்துட்டு இருக்க நிகழ்வு நடக்கணும். ஆனா அதுக்குள்ளேயும் முனிவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு நொந்து கோபக் கனலில் துயரத்தோடு கள்ளி செடிக்குள் அடப்பட்டிருந்தாள். இந்த வீடியோவில் விதி செய்த சதியினால் கள்ளி காட்டில் ஆரம்பித்த பழி, காய்ந்த தரிசு நிலத்தில் ஆரம்பித்த துரோகம், இந்த இரண்டிற்கும் பழிக்கு பழி வாங்கிய இசக்கி அம்மனின் உக்கிர ரூபத்தையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். அவளது கதை அச்சம் நிறைந்த ஒன்று. கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்கள். அதற்கு முன்னாடி இசக்கி அம்மனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணுங்கள். இசக்கி அம்மன் கதை மூலம் ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ஒரு பெண்ணுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தாலும், கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் வஞ்சனையால் அநீதி இழைத்தாலும் அவள் இசக்கியாக மாறிவிடுகிறாள். புழுதி படிந்த பலகைநல்லூர் பாதையில் மெல்ல நகரும் மாட்டு வண்டி. அதன் பின்னால் புதிய மணப்பெண்ணாக கழுத்தில் மஞ்சள் கயிற்றுடன் உட்கார்ந்திருந்தாள் தாமரை. அவள் கண்களில் அதிக ஆசையுடன் தன் புதிய வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தாள். முதல் முறையாக கணவன் வீடு நோக்கிச் செல்லும் அவளுக்கு மகிழ்ச்சி தலைக்கு மேலிருந்தது. கணவன் நாகராஜன் அவளை பொருட்படுத்தாத சிலையாக முன்னே அமர்ந்திருக்கிறான். போகும் வழியில் தலையற்று சம்மணமிட்டது போல் நின்ற ஒரு வினோதமான கள்ளிச்செடியை காண்கிறாள் தாமரை. அந்த தலையற்ற கள்ளிச்செடி ஒரு கணம் அவளுக்கு குளிர்ந்த அச்சத்தை ஊட்டுகிறது. மெதுவாக காட்டை கடந்து கிராமத்துக்குள் நுழைகிறார்கள். அங்கு தாமரை எதிர்பார்த்த வரவேற்பு இல்லை, அலட்சியம் மட்டுமே இருந்தது. அவள் நினைத்து வந்த வாழ்க்கை இல்லை, அதற்கு தலைகீழாக இருந்தது. அங்கே ஒரு பலவீனமான இடிந்த குடிசை அவளது புதிய வீடாகிறது. உள்ளே அடர்த்தியான மூச்சு திணற வைக்கும் காற்று. கணவனின் உறவினர்கள் வெறுப்பையே பரிசாகத் தருகின்றனர். தாமரையின் நெஞ்சில் அச்சம் படபடக்க அவள் அங்கே சிறைப்படுகிறாள். மறுநாள் இரவு வாசலில் உறவினர்களின் சதி அரங்கேறுகிறது. அவ குடும்பத்துக்கு சரியா வரமாட்டா, ஒரு முடிவு பண்ணணும் என்ற சத்தம் தாமரையின் காதில் விழ அவள் உள்ளுக்குள் உறைந்து போகிறாள். தன் நண்பன் ஆனந்துடன் சேர்ந்து வியாபாரம் பண்ண வேண்டும். ஆனால் கையில் காசு இல்லை என்ற காரணத்துக்காக மட்டுமே தாமரையின் நகை மீது ஆசைப்பட்டான் நாகராஜன். தான் வெளியூர் செல்லவிருப்பதாக குடும்பத்திடம் கூறி கள்ளச் சிரிப்பு சிரிக்கிறான். மறுநாள் காலையில் வெளியூருக்கு சென்று விட்டான். நாட்கள் செல்ல செல்ல தாமரையின் வயிற்றில் ஒரு கரு வளர்கிறது. தன் கணவன் வந்த பிறகு சொல்லிவிடலாம் என்று இருந்தாள் தாமரை. குடும்பத்தில் கொடுமை அதிகமாகிறது. குடும்பமே அவளை தீர்த்து கட்ட முடிவெடுக்கிறது. நாகராஜன் வீட்டிற்கு வந்தவுடன் அவள் விஷயத்தை சொல்ல அவன், நான் இருக்கும் வரை உனக்கு எதுவும் நடக்காது என நம்பிக்கை அளிக்கிறான். அந்த நம்பிக்கையில் தாமரை இரவு கண்களை மூடுகிறாள். திடீரென பரபரப்பு, யாரோ தன் கால்களை பிடிப்பது போன்ற உணர்வு. திடுக்கிட்டு எழுகிறாள். ஆனால் கண்கள் கட்டப்பட்டு வாய் அடைக்கப்பட்டு அவளால் நகரவோ கத்தவோ முடியவில்லை. மாமியார் மாமனார் என்று நினைத்து கணவனை கூப்பிட எழுகிறாள். அப்பொழுது அந்த பயங்கர குரல், தன் இதயத்தையே நொறுக்கும் தன் கணவன் நாகராஜனின் குரல்.
தூக்கி தொங்க விடுங்க அவளை. அந்த நொடி அவள் உயிர் பிரிந்தது. சிறிது நேரத்தில் நாகராஜனின் உத்தரவின் பேரில் தாமரையின் உயிரற்ற உடல் தூக்கப்பட்டு அருகிலுள்ள கள்ளிக்காட்டுக்குள் புதைக்கப்பட்டது. அவளை புதைத்த இடத்தின் மேல் ஒரு கள்ளிச் செடியை நட வேண்டும் என்று நாகராஜன் அருகிலிருந்த கள்ளிச் செடியை வெட்டினான். ஆனால் அவன் கவனிக்கவில்லை. அந்த செடியில்தான் ஒரு முனிவர் மந்திரம் போட்டு நீலியை அடைத்து வைத்திருந்தார். மந்திர முடிச்சுகளுடன் சேர்த்து வெட்டப்பட்டதால் நீலி சுதந்திரமாக வெளிவந்தாள். தன் நண்பன் நாகராஜன் பணம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைத்து விட்டான் என்று அவனை தேடி பூம்புகார் நகரத்திலிருந்த ஆனந்த செட்டி என்ற இளைஞன் பலகை நல்லூர் கிளம்பும்போது அவன், அம்மா, நீ தென் திசை பக்கம் போகக்கூடாதுப்பா, உனக்கு கண்டம் இருக்குன்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு, தயவு செஞ்சு போகாத அப்படின்னு சொன்னான். ஆனால் ஆனந்த செட்டியார் வியாபார வேலையாக அந்த திசையில போய்தான் ஆக வேண்டும் என்று சொல்ல, சரி, உந்த மந்திர கத்தியை உன் பைக்குள்ள வச்சுக்கோ, இது உன்கிட்ட இருக்கிறது வரையும் எந்த தீய சக்தியும் உன்னை அண்டாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தாள். செட்டியார் தென் திசை நோக்கி காட்டுக்குள் நடந்து வந்தார். கள்ளி செடியிலிருந்து வெளியில் வந்த நீலி வழக்கம் போல அன்னைக்கும் காட்டு வழியை பார்த்துட்டே இருந்தாள். பொழுது சாய்ந்த நேரம் தூரத்துல யாரோ நடந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. நீலி நல்லா பார்த்தாள். ஒரு ஆண் உருவம் வருகிறது. ஆனந்த செட்டியார் தான் வர்றாரு, தன் நண்பன் நாகராஜனை தேடி. உடனே நீலி பக்கத்தில் இருந்த கள்ளி செடிக்கு போனாள். அந்த செடியை பார்த்து சிரித்தாள், அழுதாள். வித்தியாசமான முக பாவனைகளோட பழி வாங்குற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கள்ளி செடியிலிருந்து ஒரு முள்ளை எடுத்து அவ கையில கீறினாள். இரத்தம் வந்தது. உடனே அது அவன்தான், அது அவனேதான் அப்படின்னு சொல்லி அந்த இரத்தத்தை கள்ளிச்செடி மேல சிந்தினாள். செட்டியார் பக்கத்துல வர நேரம் அவ தன்னுடைய உருவத்தை ஒரு அழகான இளம் பெண்ணா மாத்திட்டு பக்கத்துல போனாள். திடீர்னு பக்கத்துல வந்த அந்த அழகான பொண்ணை பார்த்து ஒரு கணம் தயங்கினார் செட்டியார். நீலி சொன்னாள், ஐயா, எங்க அண்ணனை இந்த வழியில எங்கேயாவது பாத்தீங்களா என்று கேட்டுட்டே பக்கத்துல நெருங்கினாள். செட்டியாருக்கு இந்த நேரத்துல இவ்வளவு அழகான பொண்ணு இப்படி தலையில பூ வச்சுட்டு சிரிச்ச முகமா வர்றதை பார்த்து சந்தேகம் வந்தது. இது கண்டிப்பா மோகினி பிசாசாதான் இருக்கும்னு நினைச்சு அவளுக்கு சொல்லாமல் வேகமா நடந்தார். நீலி விடல, அவரை பின்தொடர்ந்தாள். செட்டியார் வேகமா ஓட அவளும் துரத்தினாள். செட்டியார் பையில் இருந்த மந்திர கத்தி அவளை தன் சக்திகளை பிரயோகிக்க முடியாமல் தடுத்தது. செட்டியார் வேகமா பக்கத்து கிராமத்து பக்கமாக ஓட நீலி பக்கத்தில் இருந்த கள்ளிச் செடியை உடைத்து அதை ஒரு குழந்தையாக மாற்றினாள். கையில குழந்தையோட அந்த கிராமத்து பெரியவங்க கிட்ட பஞ்சாயத்து பண்ணி அவர்கிட்ட இருந்த கத்தியை பிடுங்கிட்டு நீலியையும் செட்டியாரையும் ஒரு வீட்டுக்குள்ள அடைத்து வைத்தார்கள். அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணது நாகராஜனோட அப்பா வேலப்பன். வீட்டுக்குள்ள போன செட்டியார் நீலிய பார்த்து கேட்டாரு, எம்மா யாரும்மா நீ? இதுக்கு முன்ன உன்னை நான் பார்த்தது கூட இல்லையே, ஏன் இப்படி பண்ற? நீ மனுஷதானா? இது உண்மையா குழந்தைதானா? உன் வருகைக்காகத்தான் நான் இத்தனை வருஷமா காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்ல ஆரம்பித்தாள். ஒரு காலத்துல பழவூர் என்ற ஊர்ல சிவகாமி என்ற பெண் வாழ்ந்து வந்தார். அவளுக்கு 2 குழந்தைகள். அதுல ஒரு குழந்தை தான் இசக்கி அம்மா. அவ ஒரு நாட்டிய பெண்மணி. கோவில்கள்ல நடனம் ஆடுவா. அதே ஊர்ல இருந்த வேலன் என்றவன் இசக்கியை காதலிக்கிறான். இசக்கிக்கும் அவன் மேல விருப்பம் உண்டு. ஆனா இது அவங்க அம்மா சிவகாமிக்கு பிடிக்கல. ஒரு கட்டத்துல வேலன், நீ வீட்டை விட்டு வந்துரு, நம்ம எங்கேயாவது போய் புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னான். வேலன் பேச்சை கேட்டு அவன் மேலிருந்த அதீத காதல் காரணமாக ஈசக்கி வீட்டில இருந்த நகை நட்டெல்லாம் எடுத்துட்டு அவன் கூட போனாள். ஒரு காட்டுக்குள்ள போகும்போது இசக்கி அசந்து தூங்குகிற நேரம் அவ தலையில கல்லு போட்டு கொன்னுட்டு அந்த நகை பணமெல்லாம் எடுத்துட்டு அவன் ஓடிட்டான். அந்த நேரம் தலை சிதறி கிடந்த அவளோட ஆத்மா சொன்னது, என்ன நம்ப வச்சு துரோகம் பண்ணிட்டியே, உன்னை நான் பழி வாங்கியே தீருவேன், அதுக்கு இந்த கள்ளி செடிதான் சாட்சி அப்படின்னு சொல்லி மேலோகம் போனாள். தன் தங்கச்சியை தேடி காட்டுக்குள்ள ஓடி வந்த இசக்கியோட அண்ணனும் அவளோட தலை சிதறிய உடலை பார்த்து துக்கம் தாங்காமல் உசுரமாக்கிட்டான். இசக்கி கிட்ட இருந்து நகை நட்டெல்லாம் திருடிட்டு போன வேலன் ஒரு நாகமாகி இறந்துட்டான். 3 ஆத்மாக்களும் மேலோகம் போனது. இசக்கியோட ஆத்மா அமைதியற்று சிவபெருமானை நோக்கிச் சென்றது. அவரிடம் நியாயம் கேட்டது. அதற்கு சிவபெருமான், உனக்கு என்ன வேணும்? நான் மீண்டும் பிறக்க வேண்டும். என்னை ஏமாற்றிய அந்த வேலவனும் பிறக்க வேண்டும். அவனை என் கையால் நானே கொல்ல வேண்டும். இந்த வரத்தை தாங்கள் எனக்கு அளிக்க வேண்டும் அப்படி என்று கேட்டாள். அவரும் சரின்னு சொல்ல இசக்கியும் அவளோட சகோதரனும் நீலன் நீலியா சோழ குறுநில மன்னர் செம்பியனின் அரண்மனையில பிறக்கிறார்கள். வேலவன் ஆனந்த செட்டியாரா பூம்புகார்ல பிறக்கிறார். இந்த பூர்வ ஜென்ம கதையை ஆனந்த செட்டியார் கிட்ட இசக்கி சொன்ன உடனே அவன் காலில் விழுந்து மன்றாடுகிறான் ஆனந்தன். ஆனால் இசக்கி ஆவேசமடைந்து தன்னோட சுயரூபத்தை காட்டுகிறாள். அவனோட வயிற்றை கிழித்து குடலை உருவி மாலையா போட்டுக்கிட்டு போன ஜென்மத்துல அவன் தனக்கு செஞ்ச பாவத்துக்கு பழி தீர்த்துக்கிட்டா. ஒரு காலத்துல சுற்றி இருந்த காட்டில் இருந்த மரங்கள் எல்லாம் வெட்டின போது இறந்த தன் அண்ணனின் மரணத்திற்கு காரணமான இந்த கிராமவாசிகளையும் அப்பாவி பொண்ணை கொலை செய்த நாகராஜன் உட்பட வேலப்பன் குடும்பம் எல்லாவற்றையும் கொன்று தீர்த்தாள்.
அதே ஆவேசத்தோட முப்பந்தல் அப்படின்ற ஊர் பக்கம் போகும்பொழுது அந்த வழியா வந்த தமிழ் மூதாட்டி ஔவையார் இசக்கியின் நிலையை பார்த்து அவளுடைய ஆவேசத்தை தணியச் செய்தார். உன்னுடைய ஆத்மா சாதாரண ஆத்மா கிடையாது. அந்த சிவபெருமான் மற்றும் பராசக்தியின் ஆசி பெற்று உருவானவள் நீ. உன்னுடைய கோபம், உன்னுடைய ஆக்ரோஷம் எதுவுமே நல்லவர்களை பாதிக்கக் கூடாது. தீயவர்களிடமிருந்து நல்லவர்களை உன் சக்தி காப்பாற்றணும் அப்படின்னு ஔவையார் மூதாட்டி சொல்ல இசக்கி தன்னோட ஆக்ரோஷத்தை குறைச்சிக்கிட்டு அதே இடத்துல இசக்கி அம்மனா அருள் பாலிக்கிறாள். இசக்கி அம்மனின் கோபத்தை தனிச்ச ஔவை மூதாட்டி ஔவையார் அம்மனா அதே கோவில்ல தனி சந்நிதி ஏற்று மக்களை காப்பாத்துறாங்க. நாகராஜன் குடும்பம் அப்பாவி பொண்ணு தாமரையை கொன்று புதைத்த இடத்திலிருந்த கள்ளிச்செடி துளிர்விட்டது. இசக்கிகள் உருவாவதில்லை, உருவாக்கப்படுகின்றனர். நாகர்கோவில் திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் நாகர்கோவிலில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. தமிழகம் மற்றும் கேரள பக்தர்கள் அதிக அளவில் இங்கு வந்து அம்மனை வழிபட்டு செல்கின்றனர். தமிழகத்தை மூவேந்தர்கள் ஆட்சி செய்த காலத்தில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் இவ்விடத்தில் ஒன்றாக கூடி பந்தல் அமைத்து தமிழ் புலவர் ஔவையார் தலைமையில் தங்களின் பிரச்சனைகளை பேசி தீர்வு கண்டதாகவும் இதன் விளைவாக முப்பந்தல் என்று இத்தலத்துக்கு பெயர் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவ்வழித்தடத்தில் செல்லும் பேருந்துகள் உட்பட அனைத்து வாகனங்களிலும் பயணிப்பவர்கள் இக்கோயிலில் காணிக்கை செலுத்திய பிறகே பயணத்தை தொடர்கின்றனர். கையில் குழந்தையுடன் காட்சி தரும் இசக்கியம்மன் பற்றிய நாட்டுப்புறக் கதைகள் ஏராளமாக உள்ளன. அதில் ஒன்றுதான் தாங்கள் இப்போது பார்த்த கதை. முப்பந்தல் இசக்கியம்மன் அக்காலத்தில் மிகவும் ஆவேசத்துடன் விளங்கியதாகவும் தமிழ் மூதாட்டி ஔவையார் அம்மனை சாந்தப்படுத்தியதாகவும் புராண வரலாறு உள்ளது. இதை நிரூபிக்கும் வகையில் முப்பந்தலில் ஔவையார் அம்மன் என்ற பெயரில் ஔவையார் தனி சந்நிதி உள்ளது. மேலும் இசக்கியின் சகோதரனான நீலனுக்கும் தனி சந்நிதி அமைந்துள்ளது. இசக்கியம்மன் கதை மூலம் ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ஒரு பெண்ணுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தாலும், கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் வஞ்சனையால் அநீதி இழைத்தாலும் அவள் இசக்கியாக மாறிவிடுகிறாள். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவள் பழிவாங்கியே தீர்வாள். ஆகவே பெண்களை போற்றுவோம், பெண்ணியத்தை மதிப்போம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் முப்பந்தல் இசக்கியம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்று சினிமாட்டிக் ஸ்டோரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.